வணக்கம் தமிழ் உறவுகளுக்கு. இந்த காணொலி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, மஞ்சப்பொடி மாமா பையன் நம்ம சாட்டை துரைமுருகனை பற்றி தாங்க பேச போகிறோம். எதற்காக நம்ம அவனை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, கடந்த ஒரு மாத காலமாக வந்து அவனுக்கு மனநிலை சரியில்லாமல் போயிடுச்சு. அதற்கு முக்கிய காரணம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய முதல் மாநில மாநாடு தான். ஓகேங்களா? ஸோ இந்த முதல் மாநில மாநாடு நடத்துனதும் போதும், அதற்கு முதல் நாள் அந்த இரவு கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுக்கு மனநிலையெல்லாம் சரியாக தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி டாக்டர்லாம் சொல்கிறாங்க. அதுக்கு மறுநாள்ல இருந்து தான் அவன் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா கொஞ்சம் லூஸ் மாரி பேச ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தகவல்லாம் வருது. அது ஆனால் எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. மற்றபடி பேசுறதெல்லாம் பார்த்தா உண்மையிலேயே அவன் வந்து கொஞ்சம் மண்டை கோளாறுல தான் இருக்காப்புல இருக்கு. அதற்கு காரணம் வந்து இந்த மாநில மாநாட்டு கூடின கூட்டம் தான். கூடின கூட்டம், அதுக்கப்புறம் தளபதியுடைய பேச்சு, இதெல்லாம் சேர்த்து தான் வந்து நம்ம சாட்டை துரைமுருகனுக்கு வந்து பைத்தியம் பிடிக்க வச்சிருச்சு. ஸோ அது வந்து உடனே வந்து நம்ம போயிட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தா இந்த பைத்தியத்தை வந்து நம்ம தெளிவுபடுத்திடலாம். கொஞ்சம் லேட்டாக ஆக வந்து குணப்படுத்துறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதனால் அவங்க கட்சியோடைய தம்பிகள் வந்து சாட்டை துரைமுருகனை வந்து சீக்கிரம் வந்து நல்ல மனநிலை ஹாஸ்பிட்டலாக போயிட்டு பார்க்க சொல்லுங்கள். ஸோ நேற்றைய தினம் நம்ம பார்த்துருப்போம், சோசியல் மீடியாவெலாம் ஒரு வீடியோ ஒன்று பரவலாக ரொம்ப போயிட்டு இருந்துச்சு. அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புஷ்பா 2 படத்தோடைய ட்ரைலர் அப்படி ட்ரைலர் லான்ச் தான். ஸோ அந்த ட்ரைலர் லான்ச்சு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 1 லட்சம் பேர் 1.5 லட்சம் பேர் கூடுனதாக சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த கூட்டத்துக்கு வந்த கூட்டமும் நம்ம தமிழக வெற்றி கழக மாநில மாநாட்டுக்கு கூடின கூட்டமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று தான். ஸோ அவங்க எப்படி அந்த ரசிகர், ஒரு ரசிகர் வந்து ஒரு நடிகர் வந்து வந்து ஸ்டேஜில் நின்னார்னா அவரை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் கூடுமோ, அதே போல தான் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடுக்கு விஜய் அவர்களை வந்து பார்க்கறதுக்கு கூடின கூட்டமே தவிர அது வந்து ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லு அர்ஜுன் காலை வந்து நம்ம சாட்டை துரைமுருகன் நக்க ஆரம்பிச்சிட்டாப்ல. என்னடா அவன் திடீர்னு வந்து அல்லு அர்ஜுன் காலை நக்கிறானே அப்படின்னு பார்த்தா அதுக்கு வேற ஒன்றும் காரணம் கிடையாது, நம்ம அப்படியாவது நம்ம தளபதியை டேமேஜ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபர்ஸ்ட் அவங்க அண்ணன் வந்து நயன்தாரா காலை நக்கினாப்ல, என்ன கூட்டம் ஒன்றுச்சுங்கிறீங்க? நயன்தாரா வந்து கடை திறக்க போணுச்சு, அதுக்கு 4 லட்சம் பேர் கூடணும்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் ஓட்டு போடுறாங்களா? அதே போல தான் இங்கேயும் கூடியிருக்கு. இப்போ போனவங்க எல்லாம் ஓட்டு போட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் எப்படி நயன்தாரா காலை நக்கினாப்லையோ அதே போல் சாட்டை துரைமுருகன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அல்லு அர்ஜுன் காலை போய் நக்கிருக்காப்புல. அவரு நக்குனது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேரளாக்கார, அவங்க கேரளாக்காரங்க காலை நக்கிருக்காப்புல அண்ணன். இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தெலுங்குக்காரங்க காலை நக்கிருக்காப்புல. ஸோ ரெண்டு பேர் காலையும் நக்கி யாரை டேமேஜ் பண்ணுறாங்க? ஒரு தமிழர் விஜய். ஸோ அவங்களோட கூற்றுப்படி நம்ம பேசணும் அப்படின்னா இப்படி தான் நம்ம பேசணும். ஓகேங்களா? அப்போ ஒரு தமிழர் விஜய் வந்து எப்படிலாம் டேமேஜ் பண்ணுறாங்க கேட்டால் நாங்கள் தமிழ் தேசியம் பேசுகிறோம், தமிழருக்காக பேசுகிறோம். இப்போ நீங்கள் யாருக்காக பேசுகிறீங்க? அல்லு அர்ஜுன் தமிழரா, நயன்தாரா தமிழரா சொல்லுங்கள். ஸோ இவங்க வந்து எப்படி காசுக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. காசுக்காக இப்படியும் பேசுவாங்க அப்படியும் பேசுவாங்க. முத நாள் ஒரு பேச்சு பேசியிருப்பாங்க, மறுநாள் ஒரு பேச்சு பேசுவாங்க. ஸோ அதனால் வந்து இவங்க வாயில் வந்து பெனாயில் ஊற்றி கழுவுனாலும் இவங்க வாயை திருத்தவே முடியாது. இதே வாய் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வாரிசு படம் வந்தப்போ அவ்வளோ ஆஹா ஓஹோ அப்படி இருக்குது படம், குடும்பத்தோட போய் பாருங்க, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, தியேட்ரிக்கல் மூவ்மெண்ட்னா அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யார் இந்த மஞ்சப்பொடி மாமா பையன் தான் வந்து ரிவ்யூ கொடுத்தான். இப்போ என்ன சொல்கிறான், இப்போ ரீசெண்டாக அந்த மண்டை கோளாறு ஆனதுக்கப்புறம் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தளபதி அப்படின்றாங்க. என்ன தளபதி? வாரிசுங்கிற ஒரு குப்பை படம், அந்த குப்பை படத்துக்கு போயிட்டு தேட்டரில் உள்ள சேர்லாம் உடச்சு வந்தாங்க. இவங்க எல்லாம் வந்து நாட்டை திருத்த போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன்று பேச்சு பேசுகிறான். ஸோ அதனால் வந்து அதாவது இந்த இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பச்சோந்தி இருக்குது தெரியுமா? பச்சோந்திங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போணுச்சு அப்படின்னா அது உடனே நிறம் மாறும், ஓகேங்களா? அதுக்கான கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் சாட்டை துரைமுருகன்லாம் வந்து டைம் எடுக்காது, உடனே மாறிடும். உடனே பச்சோந்திக்கே டஃப் கொடுக்குற ஆள் தான் வந்து இந்த சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், சீமானா இருக்கட்டும். ஸோ இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து திடீர்னு இப்போ போயிட்டு அல்லு அர்ஜுன் காலை போய் நக்கிறாங்க. இப்படியே ஒரு ஒருத்தன் காலை நக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர கட்சி வளர போகிறது கிடையாது. ஸோ ஒரு ஒருத்தன் காலை நக்கியாவது நம்மளை எப்படியாவது குறைச்சி மதிப்பிட்டுக்கணும், தமிழக வெற்றி கழகத்தை டேமேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இறங்கியிருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக மக்கள் ஒருபோதும் இடம் தர மாட்டாங்க. எல்லாருமே 2026 நோக்கியிருக்காங்க. எப்படா 2026 வரப்போது நம்ம தளபதிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு வெறி கொண்டு இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்தமாதிரி தேவையில்லாமல் காமெடிலாம் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மக்கள் வந்து உங்களுக்கு இன்னும் தரமான பதிலடியை 2026 கொடுப்பாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ வாயிலாக தெரிஞ்சுக்கிறேன். நன்றி.